ஒரு ஒரு ஊழியக்காரரு ரொம்ப பிஸியாக இருக்கிறார். காலையிலேருந்து சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லை. காலையிலேருந்து ஒரு குடும்பத்துக்கு ஆலோசனை சொல்லி எடுத்து முடிக்கிறதுக்கு மணி இரவு பத்து மணி ஆகிவிட்டது. அதுக்கப்புறம் அந்த குடும்பம் போகிறாங்க. டீ குடிக்கலை, சாப்பிடலை, ஒன்றுமே மத்தியானம் சாப்பிடல, ராத்திரி சாப்பிடல, எதுவுமே சாப்பிடல. இவர் அதெல்லாம் சொல்லி அவங்களை ஜெபம் பண்ணி அனுப்பிட்டு மனைவி மேலே இவர் கோவம் வந்துட்டு, மனைவி மேலே கோவம் வந்த உடனே அப்படியே பேசாமல் விறுவிறுன்னு போய் பெட்டில் போய் படுத்துடுறாரு. படுத்த உடனே தூக்கம் வர மாட்டேங்குது. ஏன்னா அவங்க ரொம்ப அன்பாக இருக்கக்கூடியவங்க, தூக்கம் வர மாட்டேங்குது. பன்னெண்டு மணி வரைக்கும் புரண்டு புரண்டு படுத்தா அங்கே பாஸ்டமாவும் பக்கத்தில் படுத்துக்கிட்டு அவங்களும் புரண்டு படுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் தூங்கலை, இவரும் தூங்கலை. பன்னெண்டு மணிக்கு தாண்டின உடனே ஆண்டவர் பேசிருக்கும், முதல்ல எந்திரடா, முதல்ல நீ என்ன படுத்து தூங்கிட்டு இருக்க, எழும்பு, நீ சண்டை போட்டுட்டு உன் மனைவி மேலே வருத்தப்பட்டு, சண்டை போடலை, வருத்தப்பட்டுட்டு வாய் வார்த்தையை விடலை, வருத்தத்தில் போய் படுத்துட்டாரு, சாப்பிடலை. இப்போ கர்த்தர் சொல்றாரு, உன் கண்ணிமையை நான் பிடிச்சிருக்கேன், எழும்பு அப்படிங்கிறார். இவர் டக்குன்னு எழும்பி உட்கார்ந்த உடனே மனைவி டகார்னு எழும்பி அவங்களும் உட்கார்றாங்க. உடனே இவர் கேட்குற, நீ தூங்கலையா அப்படின்னு கேட்குற. நீங்களே தூங்கலை, நான் எப்படி தூங்குவேன்? அப்போ இவர் உடனே சொல்கிறாரு, நான் காலையில் இருந்து ஹெட் குவார்ட்டருக்கு போயிட்டு வந்து இங்கே உட்காந்து அந்த குடும்பத்தோட பேசி முடிக்கிறதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு, எனக்கு ஒரு டம்ளர் காஃபி கொண்டு வந்து கொடுத்துருக்கலாம்லான்னு கேட்குறாரு. அந்த அம்மா விறுவிறுன்னு கிச்சனுக்கு போய் ரெண்டும் மூணு டம்ளரில் காஃபி வச்சதை தட்டில் அப்படியே எடுத்துகிட்டு வராங்க பெட்ரூமுக்கு. ஏங்க, நான் ஒவ்வொரு தடவையும் வந்து வாசலில் வந்து நின்று கொடுக்கறதுக்கு நீங்கள் வான்னு கண்ணையும் க கையை இந்த தலையும் அசைக்கலை, கையும் அசைக்கலை. நான் அப்படியே நின்றுட்டு நின்றுட்டு கிச்சனில் கொண்டு போய் வச்சுட்டேன். திரும்பி கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு காஃபி கூட கொடுக்காம பேசிக்கிட்டு இருக்காங்களே, திரும்ப ஒரு காஃபியை போட்டேன். அதையும் கொண்டு வந்து நான் உங்களுக்கு முன்னால் நின்றுக்கிட்டே இருந்தேன், நீங்கள் கண்டுக்கிடவே இல்லை. மூணு டம்ளர் நான் கொண்டு வந்திருக்கேங்க, இந்த இருக்கு மூணு டம்ளர் அந்த காஃபியோடு அங்கே இருக்குது. ஆ ஆமாம். உடனே இவர் சொல்கிறாரு, அப்போ என் மேலே தான் தப்பு இருக்குது, நான் உன்னை கொண்டு வான்னு சொல்லியிருக்கணும், இல்லை உன்னை கூப்பிட்டு எனக்கு காஃபி கொண்டு வந்து கொடு அப்படின்னு நான் சொல்லியிருக்கணும், அது ஏன் தப்பு தான் அப்படின்னு இவர் சொல்கிறார். அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, இல்லைங்க ஏன் தப்புன்னு தான், நான் அங்கேயே நின்றுட்டு நின்றுட்டு போனவா துணிஞ்சு உங்கள் பக்கத்தில் கொண்டு வந்து வச்சுட்டு அதை நான் போயிருக்கணும், அப்போ என் மேலேயும் மிஸ்டேக் இருக்குது, என்னைய மன்னிச்சிருங்கன்னு அந்த அம்மா கேட்காங்க. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேலே என்ன நடக்கு? ஒப்புரவாகத்தின் ஊழியம் நடக்குது. இந்த ஒப்புரவாகத்தின் ஊழியம் நடக்கலைன்னா நாளைக்கு புல்பீட்டில் நின்று பேசுறதுக்கு அருகதையற்று போகிறோம். திரும்ப ஆண்டவர் நம்ம நம்ம இந்த வாயை கொண்டு பேச மாட்டார், வேற நார்ம வாயை கொண்டு தான் பேசுவார்.
கழுதையை கொண்டு பேசுவார், குதிரையை கொண்டு கூட பேசுவார். ஆனால் பா அந்த நார்ன வாயை கொண்டு பேச மாட்டார். ஏன்னா நம்ம நம்ம நடந்த இருதயத்தில் வருத்தப்படுத்த ஒரு வார்த்தை கூட மனைவியை காயப்படுத்தி அவர் பேசலை, ஒரு வார்த்தை சொல்லலை. அப்படியே கோபத்தில் போய் படுத்துட்டார். அப்போ கோபத்தில் படுத்த உடனே என்னாச்சு அப்படின்னா, அவருக்கு அந்த ஆண்டவர் வந்து அவரை சரி சீர்படுத்துறாரு, சரிப்படுத்துறாரு. ஏன் அப்படின்னு கேட்டால் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, தேவன் உங்களோடு இடைப்படுகிற இடைப்படுகிற அனுபவம் இருந்துச்சு அப்படின்னா, கர்த்தர் உங்களை உணர்த்துகிற, பேசுகிற, அல்லது வசனம் உங்களை உணர்த்துகிற அப்படிப்பட்டதான இருதயம் இதெல்லாம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா, உங்களால் வந்து இப்படியெல்லாம் இந்த கசப்பு, வைராக்கியம், கோபம், sandai இதெல்லாம் வச்சுக்கிட்டு உங்களால் தொடர்ந்து பயணிக்க முடியாது, இவன் ஊழியம் செய்யவே முடியாது. காலையாவது போய் விழுந்து மன்னிப்பு கேட்டு சீர் பொருந்தாமல் அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகர்ந்து போக முடியாது, கூடாது. ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அதை நம்ம சி நம்மளை யாரும் கேட்க மாட்டாங்க, யாரும் நம்மளை உணர்த்த மாட்டாங்க, யாரும் நம்மக்கிட்ட நீ மன்னிப்பு கேட்டுட்டு வந்து பிரசங்கம் பண்ணு, நீ என்ன sandai போட்டுட்டு வந்து நிற்க, யாரும் சொல்லுவாங்களா? ஒருத்தரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் உங்கள் மனசாட்சி சொல்லும், நீ பேசுனது சரியா, இப்படியெல்லாம் நீ பேசிட்டு இப்போ வந்து பிரசங்கம் பண்ணுறதுக்கு நீ தகுதி, are you worthy to speak like this? Because this morning I have spoken such a words. இப்படிப்பட்ட வார்த்தைகளை காலையில் நீ பேசியிருக்கிய, இப்போ நீ வந்து நின்று பிரசங்கம் பண்ணுறதுக்கு வந்து நிற்கிறிய, நீ தகுதியா அப்படின்னு மனசாட்சி நம்மளோட பேசும்.
Yeah.